உங்களால உங்களுடைய கைகளை மட்டும் தனியாக அசைக்க முடியும், கால்களை மட்டும் தனியாக அசைக்க முடியும். அந்த மாதிரி இதயத்தில் உள்ள தசைகளை மட்டும் தனியாக அசைக்க முடியுமா? நுரையீரலுடைய இயக்கத்தை கொஞ்ச நேரம் நிப்பாட்டி வச்சுட்டு மறுபடியும் இயக்க முடியுமா? ஒரு யோகி அதை மாதிரி பண்றாரு. அவர் எப்படி அதை பண்றாருன்னு பார்க்கலாமா? இது நம்ம மைண்ட் மேனேஜ்மெண்ட் மனிதர்கள் பகுதியில் வரக்கூடிய எபிசோட் நம்பர் ஃபைவ். யோகி ராமானந்தா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆந்திர பிரதேசத்தில் பிறந்தவர். இவர் ரொம்ப ரொம்ப வசதியான குடும்பத்தை சார்ந்தவர். ஆனாலும் சின்ன வயசுல இருந்தே கடவுள் பக்தி அதிகம், ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகம். அதனால இவங்க அப்பா என்ன பண்ணாருன்னா, இவருக்கு ஒரு இருபது வயசு இருக்கும்போதே இவருடைய தந்தை ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டார். கல்யாணமான பிறகு இவருக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. எல்லாம் சரியா தான் போயிட்டு இருந்தது. ஆனால் எனக்கு ஆன்மீகத்துல ஈடுபாடு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, நான் துறவரம் மேற்கொள்ள போறேன், நான் இமயமலை பக்கத்துல உள்ள ஏதாவது ஆசிரமங்களுக்கு சென்று ஞானம் அடையணும், அங்க உள்ள ரிஷிகளுக்கு சேவை செய்யணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. ராமானந்தா அவர்களுடைய தந்தை எவ்வளவோ சொல்லி பார்த்தார். அவங்களோட மனைவியும் எவ்வளவோ கேட்டு பார்த்தும் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். கிளம்பும் போது அப்பா என்ன சொன்னாரு அப்படின்னா, நீ போற இடத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம், நீ எப்பவும் எங்க இருக்கிற அப்படின்ற ஒரு லெட்டர் மட்டும் எனக்கு போடு, நீ இருக்கிற இடத்துக்கு நான் கண்டிப்பா பணம் அனுப்புவேன், அதை மட்டுமாவது நீ வாங்கிக்கோ அப்படின்னு அப்பா சொன்னார். சரின்னு அப்பாட்ட சொல்லிட்டு கிளம்பிட்டார். இதை தொடர்ந்து ராமானந்தா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி மூணாவது வயசுலேயே ஆந்திர பிரதேசத்தை விட்டு கிளம்பி இமயமலையில் உள்ள ஆசிரமங்கள்ல தங்கி அங்க உள்ள குரு கிட்ட சில விஷயங்களை கத்துக்கிறாரு. அங்க உள்ள குரு கிட்ட யோகாசனங்கள், பிராணாயாமம் அப்படின்னு நிறைய விஷயங்களை கத்துக்கிறாரு. ஒரே ஆசிரமத்துல இருக்க மாட்டார். ஒரு ஆறு மாதம் ஒரு ஆசிரமத்துல இருப்பார். அதை தாண்டி இன்னொரு மூணு மாதம் வேற ஒரு ஆசிரமத்துல போய் தங்குவார். இப்படி பல ஆசிரமங்கள்ல மாறி மாறி தங்கினார். அதே நேரம் அந்த இமயமலையில் உள்ள யோகிகள், சாதுக்கள் இவங்களையும் உற்று கவனிப்பதை வழக்கமா வச்சிருந்தாரு. யோகி ராமானந்தா அவர்கள் பல ஆசிரமங்கள்ல தங்கி இருந்தாலும் ஒரு ஆசிரமத்துல இருந்த குருவை இவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த குரு கிட்ட யோகி ராமானந்தா ஒரு விஷயத்தை கேட்கிறார். உங்க ஆசிரமத்துல பல ஆண்டுகளா உங்களுடைய சீடர்களா நிறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகளா ஞானம் அடையாமலே இருக்காங்களே, இவ்வளவு ஆண்டுகள் ஆகியும் அவங்க ஞானம் அடையாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? ஒருவேளை நான் பத்து ஆண்டுகள் இந்த ஆசிரமத்துல இருந்தா கூட இப்படித்தான் இருப்பனா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த குரு என்ன பதில் சொன்னார்னா, ஞானம் அடைவதற்கான வழிகளை மட்டும்தான் ஒரு குருவால சொல்ல முடியும், அவனை ஞானமடைய வைக்க முடியாது. ஒரு முட்டையிலிருந்து கோழி குஞ்சு தன்னுடைய சுய முயற்சியின் மூலமா தான் வெளிவர முடியும். அதற்கான புறச்சூழலை மட்டும்தான் கோழி ஏற்படுத்தி தர முடியும். மற்றபடி கோழி குஞ்சு தான் முட்டையை உடைத்து விட்டு வெளியே வரணும். கோழியே முட்டையை உடைத்து குஞ்சை வெளியே எடுக்க முடியாது. அப்படி எடுத்தா குஞ்சு இறந்துவிடும் இல்லையா? அதே போலதான் சீடர்கள் ஞானம் அடைவதற்கான சூழலையும் வழியையும் ஏற்படுத்தி தர முடியும். சீடர்களாகத்தான் ஞானம் அடைய வேண்டும் அப்படின்னு சொன்னார். இதை தொடர்ந்து ராமானந்தா என்ன பண்ணாரு அப்படின்னா, ஆசிரம வேலைகளையும் பார்த்துட்டு தியானம் செய்து ஞானம் அடைய முடியுமா அப்படின்னு தெரியல.
நம்ம தனியா ஒரு குகையில போயிட்டு தியானம் பண்ணலாம், அப்பயாவது நமக்கு ஞானம் கிடைக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு யோசிக்கிறார். கங்கை நதி உற்பத்தியாகும் இடம்தான் கங்கோத்திரி. அதற்கு ஐம்பது மைல் தொலைவுல உத்தரகாசி அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துக்கிட்ட உள்ள ஒரு குகையில தியானம் பண்ணலாம் அப்படின்னு அந்த குகையில தியானம் பண்ண உட்கார்ந்தாரு யோகி ராமானந்தா அவர்கள். அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு அந்த குகையில தியானம் பண்ண ஆரம்பிச்சிருவார். அதன் பிறகு கிட்டத்தட்ட சாயந்தரம் வரைக்கும் அந்த குகையில தியானத்திலே அமர்ந்திருப்பார். மறுபடியும் அவருக்கு எப்ப பசிக்குதோ அப்ப வெளியே வந்து மரங்கள்ல உள்ள பழங்கள் அப்படின்னு ஏதாவது சாப்பிடுவார். அப்படி இல்லைன்னா அவர் இருந்த குகையிலிருந்து சில தூரம் நடந்து வந்து அங்க உள்ள கிராமத்துல பிச்சை வாங்கி சாப்பிடுவார். காலையில் குளிப்பது, அதன் பிறகு தியானம், அதன் பிறகு பிச்சை சாப்பாடு அப்படின்னு ஒரு வாழ்க்கையை பல மாதங்களா வாழ்ந்துட்டு வர்றார். இந்த மாதிரி ஒரு முறை அந்த கிராமத்துல பிச்சை வாங்கி சாப்பிட்டுட்டு வரும்போது இருட்டுல ஒரு துறவி ஒருத்தரை பாக்குறாரு. அந்த துறவி என்ன சொன்னாருன்னா, நீ ஞானம் அடையணும் அப்படின்றதுக்காக உன்னுடைய அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகள்னு அத்தனை பேரையும் துறந்துட்டு வந்திருக்க. ஆனா உன்னால உன்னுடைய பசியை துறக்க முடியல. எவன் ஒருவன் தன் பசியை ஜெயிக்கிறானோ அவனாலதான் ஞானம் அடைய முடியும் அப்படின்னு அவர் சொல்றார். அவர் சொன்ன அந்த வார்த்தை யோகி ராமானந்தா அவர்களுடைய இதயத்துல ஊசி குத்துன மாதிரி இருந்தது. அதனால அவர் என்ன பண்ணார்னா, இனி நான் அந்த கிராமத்துக்கு சாப்பிட போக மாட்டேன் அப்படின்னு அந்த குகையிலேயே தொடர்ந்து பல நாட்கள் தியானத்துல இருந்தாரு. ஆனால் இந்த மாதிரி ஒரு குகையிலிருந்து ஒரு சாமியார் நம்ம கிராமத்துக்கு சாப்பிட வருவாரே, அவர் இப்ப வர்றதே இல்லையே, அவர் இன்னும் அந்த குகையில இருக்கிறாரா அப்படின்னு அந்த கிராமத்துல இருந்த ஒரு ஆள் அந்த குகைக்கு போறாரு. அங்க போய் யோகி ராமானந்தாவை பாக்குறாரு. அங்க யோகி ராமானந்தா அவர்கள் தியானத்தில் அமர்ந்திருந்தார். சரி, அவரை தொந்தரவு செய்ய வேணாம் அப்படின்னு அவருக்காக கொண்டு வந்த பழங்களையும் சாப்பாட்டையும் அங்க வச்சுட்டு போயிட்டார். யோகி ராமானந்தா எப்போதும் தியானத்துல தான் இருப்பார். எப்பயாவது கண் விழிப்பாரு. அப்போ அந்த பழங்களை சாப்பிட்டுட்டு மறுபடியும் தியானத்துக்கு போயிடுவார். இப்படியே சில நாட்கள் போகுது. ஆரம்பத்துல எல்லாம் ரெண்டு வாரத்திற்கு ஒரு முறை கண் விழித்து சாப்பிட்டவர் இப்போது பல நாட்கள் தியானத்துல இருந்தார். அப்போ அந்த குகைக்கு பழங்களை வைக்க வந்த அந்த கிராமத்துக்காரர் இந்த குகை கிட்ட போகும்போது ஏதோ ஒரு கரடியோட சத்தம் கேக்குது அப்படின்றனால அந்த குகைக்குள்ள போகாம அப்படியே தூரத்துல இருந்து அந்த குகையை கவனிக்க ஆரம்பிச்சார். அப்போ அந்த குகையிலிருந்து ஒரு கரடி வெளியே வர்றதை பார்த்தார். கண்டிப்பா அப்போ அந்த கரடியால அந்த யோகிக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டிருக்கும், யோகி ராமானந்தா உயிரோடவே இருக்க மாட்டாரு அப்படின்னு அந்த கிராமத்துக்காரர் படபடப்போட குகைக்குள்ள போறாரு. ஆனால் யோகி ராமானந்தா அவர்களோ எந்த ஒரு சலனமும் இல்லாம தியானத்துல அமர்ந்திருந்தாரு. இதை பார்த்ததும் அவருக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு. யோகி ராமானந்தா அவர்களை பற்றி கிராமத்துல உள்ள நிறைய பேருக்கு சொல்ல ஆரம்பிச்சார். நிறைய பேரும் அவரை பார்த்து பழங்களை வச்சுட்டு வணங்கிட்டு போவாங்க. நிறைய பேர் அவரை பார்க்க வரும்போது அவருடைய உடல்ல சில பாம்புகள்லாம் நெளிந்து கொண்டிருக்கும். இவங்க அந்த பாம்பை தள்ளி விடுவாங்க, பிறகு அது தூர போயிடும். இந்த மாதிரி வெளி உலகத்துல என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு தியானத்துல அமர்ந்து நல்லா தியானம் பண்ண ஆரம்பிச்சாரு யோகி ராமானந்தா அவர்கள். இது போல யோகி ராமானந்தா அவர்கள் ஒரு முறை ஆழ்ந்த தியானத்துல இருக்கும்போது அவருடைய சிந்தனையில அவர் ஒரு மரப்பெட்டிக்குள்ள அமர்ந்திருப்பது போலவும் அந்த மரப்பெட்டியோ ஒரு ஆழமான மண்ணுக்குள்ள புதைந்திருப்பது போலவும் கனவு வருது. நம்மளால மண்ணுக்குள்ள புதைந்த பிறகும் உயிரோடு இருக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கிறார். இதை முயற்சி பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சார். இதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு உத்தரகாசி பக்கத்துல உள்ள அந்த கிராமத்துக்கு போய் இது போல நான் மண்ணுக்குள்ள புதைந்திருக்கணும், இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் என்னை எடுத்து பாருங்க அப்படின்னு சொன்னார். அந்த கிராம மக்கள் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தும் யோகி ராமானந்தா இதை முயற்சி பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். அவரை ஒரு மரப்பெட்டிக்குள்ள வச்சு குழியை தோண்டி அந்த குழியில அந்த மரப்பெட்டியை வைத்து மண்ணை போட்டு மூடிட்டாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு மறுநாள் காலையில அந்த குழியை தோண்டி மறுபடியும் மரப்பெட்டியை திறந்து பார்த்தபோது யோகி ராமானந்தா அவர்கள் ஆழ்ந்த தியானத்துல அமர்ந்திருந்தார். அவரை உலுக்கிய போது அவர் மீண்டும் சுயநினைவுக்கு வந்தார். இதன் பிறகு யோகி ராமானந்தா அவர்களுக்கு தன்னுடைய உடல் பற்றியும் உடல் உள்ளுறுப்புகள் பற்றியும் ஒரு விதமான அறிவு பிறந்தது. என்னால எவ்வளவு நேரம் வேணாலும் என்னுடைய இதயத்தை நிறுத்தி வைத்து திரும்ப இயங்க வைக்க முடியும் அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிட்டார். இந்த விஷயம் காட்டு தீ போல பக்கத்துல உள்ள கிராமங்களுக்கும் பரவ ஆரம்பிச்சது. யோகி ராமானந்தா அவர்கள் இதே போல நம்ம கிராமத்துக்கும் வந்து சில நாட்கள் மண்ணுக்குள்ள புதைந்திருந்தாரு அப்படின்னா நம்ம கிராமம் செழிப்படையும், நல்ல மழை பெய்யும், நம்ம கிராம மக்கள் இன்னும் செல்வம் சேர்ப்பாங்க அப்படின்னு அந்த கிராம மக்கள் நினைக்க ஆரம்பிச்சாங்க. அதனால அந்த யோகிய நம்ம கிராமத்துக்கும் வந்து இதை பண்ண சொல்லுவோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. யோகி ராமானந்தா அவர்களும் சரி, நம்மளால ஏதாவது அந்த கிராம மக்களுக்கு நல்லது நடந்தா சரி அப்படின்னு அந்த கிராமத்துக்கும் போக ஆரம்பிச்சார். நிறைய கிராமங்கள்ல இதே போல ஒரு நாளோ ரெண்டு நாளோ மண்ணுக்குள்ள புதைந்திருப்பார். அதன் பிறகு அந்த கிராம மக்கள் அவரை மீண்டும் அந்த பெட்டியிலிருந்து வெளியே எடுத்ததும் சுய நினைவுக்கு வந்துடுவார். கொஞ்சம் கொஞ்சமா இந்த செய்தி டெல்லி வரைக்கும் பரவ ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு டெல்லியில அப்பதான் அதிநவீன எய்ம்ஸ் மருத்துவமனை தொடங்கப்பட்டிருந்தது. அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையில இருந்த மருத்துவர்கள் அத்தனை பேருமே தலை சிறந்த மருத்துவர்கள். அவங்க இந்த விஷயத்தை பத்தி கேள்விப்படுறாங்க. இந்த மாதிரி நிறைய யோகிகள் அந்த காலத்துல இருந்தே இந்தியாவுல இருக்காங்க. அந்த துறவிகளால சில நிமிடங்கள் தங்களுடைய இதய துடிப்பை நிறுத்தி வைத்துவிட்டு மறுபடியும் இயங்க வைக்க முடியும் அப்படின்னு பல முறை இந்த டாக்டர்ஸ் கேள்விப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஏன் நம்மளோட மைண்ட் மேனேஜ்மெண்ட் தொடர்ல எபிசோட் ஒன்ல ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வாழ்ந்த சாது ஹரிதாஸ் அவர்களை பத்தி போட்டிருந்தோம். அவரால் கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் மண்ணுக்குள் புதைந்து வாழ முடியும். நீங்க அதை இன்னும் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பா பாருங்க. இந்த மாதிரி டாக்டர்ஸ் வந்து இந்த யோகியை பத்தி கேள்விப்படுறாங்க. இந்த மாதிரி நிறைய போலி துறவிகள் இந்தியாவில் இருக்காங்க, நம்ம ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழுல வாழ்ந்த யோகியை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம். அவ் அந்த காலத்துல வந்துட்டு பதினெட்டாம் நூற்றாண்டு அப்படின்னா பெரிய மருத்துவ உபகரணங்கள்லாம் இல்லை. ஆனா இப்போ இந்த காலகட்டத்துல நிறைய வசதிகள் இருக்கு, ஏகப்பட்ட மருத்துவ உபகரணங்கள் இருக்கு. ஒருவேளை அந்த யோகியால உண்மைக்குமே இதயத்தை கொஞ்ச நேரம் நிப்பாட்டி வச்சுட்டு மறுபடியும் இயங்க வைக்க முடியும் அப்படின்னா அதை ஈஸியான மருத்துவ உபகரணங்கள் உபகரணங்கள் மூலமா இசிஜி மூலமா கண்டுபிடிக்க முடியும். நீங்க அந்த யோகியை நம்மளோட எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு கூட்டிட்டு வாங்க, நம்ம அவரை செக் பண்ணலாம் அப்படின்னு எய்ம்ஸ் மருத்துவமனையில இருந்த டாக்டர்ஸ் நினைச்சாங்க. இதை தொடர்ந்து யோகி ராமானந்தா அவர்களும் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வர சம்மதிச்சார். அன்னைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனையில இருந்த தலை சிறந்த இதய மருத்துவர்கள் ஆன டாக்டர் வெங்கர், டாக்டர் பெகி மற்றும் டாக்டர் ஆனந்த் தலைமையில இந்த சோதனை நடைபெற்றது. இந்த முறை நீங்கள் மண்ணுக்குள்ளெல்லாம் புதைந்திருக்க வேண்டாம், நீங்க ஒரு பெட்ல உட்கார்ந்துட்டு உங்களுடைய இதய துடிப்பை மட்டும் நிப்பாட்டி காட்டுங்க. உங்களுடைய இதயம் துடிப்பதை நிப்பாட்டிருச்சு அப்படின்னா அது இந்த இசிஜி கருவியில காட்டும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதனால் என்ன, உங்கள் கண் முன்னாடியே நான் என்னுடைய இதய துடிப்பை நிப்பாட்டி காட்டுறேன் அப்படின்னு அதற்கு தயாரானார் யோகி ராமானந்தா அவர்கள். அவருடைய உடல் அந்த அதிநவீன இசிஜி கருவியோடு இணைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து யோகி ராமானந்தா அவர்கள் நான்கு முறை ஆழமா மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டார். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய இதய துடிப்பை நிப்பாட்டி காட்டினாரு. இதயம் துடித்தாலோ இல்லை இதயத்துல உள்ள தசைகள்ல அசைவுகள் ஏற்பட்டாலோ அந்த கருவியில காட்டும். ஆனால் எந்த ஒரு அசைவுமே இல்லை. டாக்டர் அவரோட பல்ஸை செக் பண்றாங்க, அப்போதும் அசைவு இல்லை. இப்படியே சில நிமிடங்கள் இருந்தாரு. இதை தொடர்ந்து அவரை சகஜ நிலைக்கு திரும்புங்க அப்படின்னு சொன்ன பிறகு மறுபடியும் அவருடைய இதயம் நார்மலா துடிக்க ஆரம்பிச்சது. இதை பார்த்து அங்கிருந்த மருத்துவர்களே மிரண்டு போயிட்டாங்க. இதை உங்களால எப்படி செய்ய முடியுது அப்படின்னு கேட்டபோது யோகி ராமானந்தா அவர்கள் என்ன பதில் சொன்னார்னா, டாக்டர்ஸ் இப்போ உங்களால கையை அசைக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். டாக்டர்ஸ் முடியும் அப்படின்னு சொன்னாங்க. உங்களால உங்களுடைய விரல்களை மட்டும் அசைக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. டாக்டர்ஸ் முடியும்னு சொன்னாங்க. அதே போலதான் கொஞ்சம் முயற்சி பண்ணா நம்மளால நம்முடைய இதய துடிப்பை நிப்பாட்டவும் முடியும், மீண்டும் துடிக்க வைக்கவும் முடியும். கொஞ்சம் பயிற்சி இருந்தால் நீங்கள் சொல்வதை உங்களுடைய இதயமும் கேட்கும். இதயம் மட்டும் இல்ல, உங்களுடைய அத்தனை உள்ளுறுப்புகளையும் தனித்தனியா கேட்க வைக்க முடியும். முறையான யோக பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள் மட்டுமே போதும். என்னிடம் வேற எந்த யோக சக்தியும் இல்லை அப்படின்னு யோகி ராமானந்தா அவர்கள் பதில் சொன்னார். யோகி ராமானந்தா அவர்கள் என்கிட்ட வேற எந்த யோக சக்தியும் இல்லை அப்படின்னு பதில் சொன்னாலும் அங்கிருந்த டாக்டர்களால கூட அதை நம்ப முடியல. ஏதோ ஒரு யோக சக்தி இவர்கிட்ட இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, இவரை போலவே இன்னும் சில யோகிகளை ஆராய்ச்சி செஞ்சாங்க. Experiments in India on voluntary control of the heart and pulse அப்படின்ற ஒரு ரிசர்ச் பேப்பரை வெளியிட்டாங்க. இந்தியாவில் உள்ள சில யோகிகளால இது போல தங்களுடைய உடல் உள்ளுறுப்புகளை சில நிமிடங்கள் நிறுத்தி வைத்து மீண்டும் இயங்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ரிசர்ச் பேப்பர் இந்தியா மட்டும் இல்லாம அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்துன்னு பல இடங்கள்ல உள்ள மருத்துவ பத்திரிகைகள்ல வெளியாகி நிறைய மக்களுடைய கவனத்தை ஈர்த்தது. இந்த சம்பவத்திற்கு பிறகு யோகி ராமானந்தா அவர்களுடைய புகழ் இன்னும் ஓங்க ஆரம்பிச்சது. சாதாரணமா ஒரு யோகினாலே இந்தியாவுல மதிப்பு மரியாதையும் அதிகமாக தான் இருக்கும். இப்போ எய்ம்ஸ் டாக்டர்ஸே இவருக்கு சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இவருக்குன்னு மிகப்பெரிய தனி ஆசிரமம், நிறைய சீடர்கள் இருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் இதன் பிறகுதான் கதையில மிகப்பெரிய ட்விஸ்ட். கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் இமயமலையிலும் கங்கை உற்பத்தியாகக்கூடிய கங்கோத்ரி என்ற பகுதியிலும் கிராமத்திலும் குகைகளிலும் அவர் இருந்தபோது அவருக்கு தன்னுடைய குடும்பத்தை பற்றி எந்த சிந்தனையுமே வரல. ஆனால் முதல் முறையா டெல்லி வந்தபோது மறுபடியும் ஆந்திரா போகணும், அப்பா அம்மா மனைவி குழந்தைகளை பார்க்கணும் அப்படின்னு அவருக்கு தோண ஆரம்பிச்சது. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். புத்தனாய் இருப்பது சுலபம், புத்தனின் மனைவியாய் இருப்பதுதான் கடினம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. புத்தர் ஈஸியா தன்னுடைய மனைவி குழந்தைகளை விட்டுட்டு துறவரம் போயிட்டார். நான் ஞானமடைந்து விட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் ஞானமடைந்த பிறகு திரும்பவும் அவர் மனைவியை பார்த்த பிறகும் அவங்களோட மனைவி கேட்ட கேள்விகளுக்கு புத்தரால கூட பதில் சொல்ல முடியல. நீங்க துறவரம் போகணும்னு நினைச்சது சரி, ஆனா என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாமே, நான் உங்களை தடுப்பேன் நினைச்சீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் நீங்க வெளியேறி காட்டுக்கு போனாதான் ஞானம் கிடைக்குமா, ஏன் இங்கேயே இருந்தால் அந்த ஞானம் கிடைக்காதா? ஒரு கணவன் விட்டுட்டு போனதால ஒரு மனைவி எவ்வளவு துன்பங்களை அனுபவிப்பான்னு தெரியுமா அப்படின்னு பல அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டாங்க. இந்த கேள்விகளுக்கு புத்தர்கிட்ட கூட பதில் இல்லை. சரி, புத்தர் காலத்தை கூட விடுங்க, அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நமக்கு தெரியாது, ஏன்னா அது ரொம்ப பழைய காலகட்டம். இப்ப நம்மளோட பாரதியார் காலத்தை எடுத்துக்கோங்க. பாரதியார் அவர்களுடைய மனைவி செல்லம்மாள் அவர்கள் என் கணவர் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. அந்த கட்டுரையில பல இடங்கள்ல பாரதியாரை பற்றி பெருமையா பேசியிருந்தாலும் ஒரு வரியையும் செல்லம்மாள் அவர்கள் சொல்றாங்க. அது என்ன வரினா, கவிஞனுக்கு இந்த மண்ணுலகில் இன்பம் அளிப்பது கவிதை, ஆனால் வயிற்றுக்கு உணவு தேடி வாழும் வகையை அவன் மனைவிதான் கண்டுபிடிக்க வேண்டி வருகிறது. காதல் ராணியாக மனைவியை போற்றும் கவிஞன் அவளுக்கு சாதமும் போட வேண்டும் என்ற நினைவே இன்றி காலம் கழித்தானே அப்படின்னு அந்த கட்டுரை தொடருது. பாரதியாருடைய காதல் கவிதைகளையும் சுதந்திர தாகத்தையும் நீங்க இன்னைக்கு கொண்டாடலாம். ஆனா அன்னைக்கு காலகட்டத்துல ஒருவேளை சாப்பாட்டுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு செல்லம்மாள் சொல்றாங்க. இது போலதான் ஆண்கள் ஞானமடைய துறவியா போறேன் அப்படின்னு பல இடங்களுக்கு ஈஸியா போயிடுறாங்க. ஆனா அதன் மூலம் பெண்கள் படும் பாடு ரொம்ப கொடுமையானது இல்லையா? ஆனால் இந்த மாதிரி புத்தர் செய்த தவறையோ பாரதியார் செய்த தவறையோ யோகி ராமானந்தா அவர்கள் தொடர்ந்து செய்ய விரும்பல. யோகி ராமானந்தா அவர்கள் தன்னுடைய குடும்பத்தை பத்தி யோசிக்கிறார். இந்த உலகத்துக்கு ஏதாவது நல்லது செய்யணும், நம்ம ஞானம் அடையணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா அப்ப நம்ம கல்யாணமே பண்ணி இருக்க கூடாது. ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி ஒரு பெண்ணையும் ஒரு குழந்தையும் தவிக்க விட்டுட்டு நம்ம துறவரத்துக்கு வந்திருக்க கூடாது அப்படின்னு அவருக்கு தோணிருக்கு. இதை தொடர்ந்து தன்னுடைய முப்பத்தி நாலாவது வயதுல மறுபடியும் ஆந்திரா திரும்பி தன்னுடைய மனைவி, குழந்தை, அப்பா அம்மான்னு ஒரு சாதாரண குடும்ப வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சார். அங்கிருந்த ஆந்திர மக்களுக்கு அவரை பற்றி அவ்வளவா தெரியாது. தன்னை பற்றி இந்த விஷயங்கள்லாம் தெரிந்தால் தன்னை ஒரு யோகியா எல்லாம் பார்ப்பாங்க அப்படின்றனால அவர் அமைதியாவே இருந்தார். ஒரு யோகி வாழ்க்கையோ ஒரு மிகப்பெரிய பிரபலமான வாழ்க்கையோ அவர் வாழ விரும்பல. கடைசி வரைக்கும் தன்னை ஒரு போட்டோ எடுக்க கூட அவர் அனுமதிக்கல. அவர் இறந்த பிறகுதான் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் அங்கிருந்த மக்களுக்கே தெரிய வந்தது. ஆனால் யோகி ராமானந்தா அவர்கள் கடைசி வரை என்ன சொன்னாருன்னா, நான் ஒன்றும் பெரிய யோகியெல்லாம் இல்லை, என்கிட்ட எந்த யோக சக்தியும் இல்லை, என்னால என்னுடைய உள் உடல் உள்ளுறுப்புகளை கட்டுப்படுத்த முடியும். இதயம், நுரையீரல், கல்லீரல் அப்படின்னு ஒவ்வொரு உள்ளுறுப்புகளும் என்னுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. இதற்கு காரணம் நான் முறையாக செய்த யோகாசனங்களும் மூச்சு பயிற்சிகளும் தான் அப்படின்னு சொல்றாரு. தினமும் முறையா யோகாசனமும் மூச்சு பயிற்சிகளும் செய்தால் எல்லா மனிதர்களுக்கும் இது சாத்தியம்தான் அப்படின்னு சொல்றாரு. இது போல ஒரு யோகி வாழ்ந்தார் அப்படின்றதற்கான அடையாளம் டாக்டர் வெங்கர், டாக்டர் பெகி மற்றும் டாக்டர் ஆனந்த் அவர்கள் வெளியிட்ட அந்த ரிசர்ச் பேப்பர் மட்டும்தான். அந்த ரிசர்ச் பேப்பர் இன்னமும் நெட்ல கூட அவைலபிளா இருக்கு. Experiments in India and voluntary control of the heart and pulse அப்படின்னு தேடி பாருங்க. உங்களாலும் இந்த விஷயங்கள் உண்மை என்பதை உணர முடியும். யோகி ராமானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம், முறையான யோகாசனங்களும் உடற்பயிற்சிகளும் மூச்சு பயிற்சிகளும் தொடர்ந்து பண்ணுங்க. நீங்க மிகப்பெரிய யோகிகளைப் போல யோக சக்திகளை அடையாவிட்டாலும் கூட ஒரு ஆரோக்கியமான உடலை பெற முடியும். இன்னைக்கு நம்ம வாழ்ற வாழ்க்கையை விட ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை வாழ முடியும். அதனால யோகாசனங்களை தொடர்ந்து பண்ணுங்க. யோகாசனங்கள் உங்கள் உடலுக்கு மட்டுமல்ல, மனதுக்கும் மூளைக்கும் புத்துணர்வு தரக்கூடியது. ட்ரீம் பிக், அச்சீவ் பிக் ENNUVATHELLAM UYARVU.